நான் மீண்டுமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு நல்ல வார்த்தைக்கு நேராக போவோம், கடந்து செல்வோம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, ஸ்தோத்திரம், சுருக்கமாக நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆண்டவருமாகிய இயேசுவின் நாமத்தில் மீண்டும் நான் உங்களை வாழ்த்தி வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்ததாம். யாருடைய காரியம்? தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்ததென்று நாம் பார்க்கிறோம். எடுத்தவங்க வாசிக்கலாம். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசிப்போம். தானியேல் 6:28.
தரியுவின் ராஜ்யபார காலத்தில்
தரியுவின் ராஜ்யபார காலத்தில், பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் எப்படி இருந்ததாம்?
பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்தில் தானியேலின்
ஜெயமாயிருந்தது. ஹல்லேலூயா. தானியேலுடைய காரியம் இங்கே ரெண்டு ராஜாக்களை குறித்த தரியு ராஜாவும் பெர்சியனாகிய கோரேசு ராஜாவுடைய காலத்திலும் தானியேலுடைய காரியம் மிக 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 ஜெயமாயிருந்தது. ஹல்லேலூயா. ஆட்சியிலே யார் இருக்க போகிறார்கள், ஆட்சியிலே யார் இருக்கிறார்கள் என்பது நமக்கு முக்கியமல்ல. யார் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய காரியம் ஜெயமாக இருக்க ஒரு காரியம் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. ராஜ்ய பீடத்தில் யார் இருக்கிறார், ஆட்சி பீடத்தில் யார் அமரப்போகிறாருங்கிற காரியம் நமக்கு முக்கியம் அல்ல. ஆனால் நம்முடைய காரியம் யார் ராஜ்யபாரத்தில் இருந்தாலும், யார் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தாலும் நம்முடைய காரியம் ஜெயமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப நம்முடைய காரியம் ஜெயமாய் இருக்க வேண்டும் என்றால் அந்த தானியேலிடத்திலே காணப்பட்ட குணாதிசயங்கள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய தேசத்திலே யார் அடுத்த ஆட்சிக்கு வருவா, யார் ராஜ்யபாரம் பண்ணுவார்கள், யாரெல்லாம் ராஜ்யபாரம் பண்ணினார்கள் என்ற சூழ்நிலையிலே நம்முடைய காரியம் ஜெயமாய் இருக்க வேண்டும் என்றால் தானியேலிடத்திலே காணப்பட்ட அந்த குணாதிசயங்கள், அந்த கிரியைகள் நம்மிடத்திலே காணப்படுமானால் நம்முடைய தேசத்திலே யார் ராஜ்யபாரம் பண்ணினாலும் நீங்களும் நானும் அச்சப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அல்லேலூயா. அவர்கள் என்ன வேணாலும் சட்டம் போடட்டும், அவர்கள் என்ன வேணாலும் திட்டம் போடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அல்லேலூயா. ஏனென்றால் தானியேலின் காலத்தில் தானியேலுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பியது. எழும்பிச்சா இல்லையா? தானியேலுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பியது.
தானியேலுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பி அவனுக்கு விரோதமாக சூழ்ச்சி செய்து அவனை எப்படியாவது அழித்து விட வேண்டும், அவனை எப்படியாவது இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று ஒரு கூட்டமே எழும்பிச்சு. ஒரு தனி மனிதனை அழிப்பதற்கு ஒரு கூட்டமே எழும்பிச்சு. ஒரு கூட்டமே எழும்பி ராஜாவினிடத்திலே போய் சில துன்மார்க்கமான ஆலோசனைகளை கொடுத்து, சரிங்களா, இந்த ராஜ்யபாரம் பண்ணுகிறவர்களை விட ராஜ்யபாரம் பண்ணுகிறவர்கள் சில காரியங்களை சொல்லுவதற்கு காரணம் என்னன்னா, அவங்க கூட இருக்கிற கூட்டம் தான் காரணம். அல்லேலூயா. அப்போ தானியேலுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பி அங்கே ராஜாவினிடத்துல போய் சொல்லி சூழ்ச்சி செய்கிறார்கள். அங்கே எப்படியாவது 30 நாட்களும் ராஜாவை தவிர யாரும் என்ன செய்யக்கூடாது, யாரையும் வணங்கக்கூடாது என்று சூழ்ச்சி பண்ணுகிறார்கள். அப்படி ஒரு சூழ்ச்சி வருகிற பொழுது தானியேல் என்ன பண்றாரு? பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், யாரெல்லாம் 30 நாளைக்கு ராஜாவை தவிர அவர்களுடைய குலதெய்வம் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, யாரையும் கும்பிடக்கூடாது, யாரையுமே வணங்கக்கூடாது. தேசத்தில் இருக்கிற மக்களுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களை குலதெய்வங்களை வணங்கக்கூடாது. அந்த 30 நாட்களுக்கு மட்டும் யாரை தான் வணங்கணுமா? ராஜாவை மட்டும்தான் வணங்கணும்னு சொல்லி ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள், ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்துகிறார்கள். சரி, ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, தன் உயிருக்கு பயந்து தங்களுடைய குலதெய்வங்களெல்லாம் அந்த 30 நாளைக்கு ஒதுக்கி வைத்து விட்டு ராஜாவை மட்டும் வணங்கி கொண்ட ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் தானியேலிடத்திலே குற்றம் கண்டுபிடிப்பதற்கு, தானியேலை எப்படியாவது மாட்டி விடுவதற்கு, அவனை இந்த சூழ்ச்சியில தள்ளி விடுவதற்கு, எப்படியாவது அவனை அழிச்சிடணும் அவ்வளவுதான் என்ற ஒரு சூழ்ச்சியோடு ஒரு கங்கணம் கட்டி என்ன செய்கிறாங்க, வலை விரித்து தேடி அலைகிறார்கள். அப்படி ஒரு சூழ்நிலையில தானியேலை கண்காணிக்க போகிற பொழுது தானியேல் என்ன பண்றாரு? மேல் வீட்டு அறையிலே போய் பலகண்ணி திறந்திருக்க எருசலேமை நோக்கி என்ன பண்றாராம்? எப்பொழுதும் ஜெபிப்பது போல், எப்பொழுதும் ஜெபிப்பது போல். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், பத்திரத்தில் கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது? ராஜாவை தவிர யாரும் 30 நாட்கள் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கக்கூடாது. யாருடைய தெய்வத்தையும் எந்த ஒரு தெய்வத்தையும் 30 நாட்கள் ராஜாவை தவிர வணங்கக்கூடாது என்று பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது, ராஜாவினால் முத்திரை போடப்பட்டிருக்கிறது என்று தெரிந்திருந்தும் தேசத்தில் இருக்கிற அத்தனை லட்சம் அத்தனை கோடி மக்களும் தங்களுடைய குல தெய்வங்களை எல்லாம் விட்டு விட்டு 30 நாட்களும் ராஜாவை வணங்குவதற்கு திரும்பி விட்டார்கள். ஏனென்றால் உயிர் பயம். அல்லேலூயா. மனுஷனுக்கு கடைசி பயம் என்னதான்? உயிர் பயம்தான். அல்லேலூயா. உயிருக்காக அவன் என்ன வேணாலும் செய்வான். ஆனால் தானியேல் ஒருவன் மாத்திரம்தான் அந்த தேசத்துல பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தும் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை, தன் முற்பிதாக்களின் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற சர்வ வல்லமையுடைய அந்த தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளுவதற்கு, வணங்குவதற்கு, ஆராதிப்பதற்கு, அவரை தேடுவதற்கு அவன் பத்திரத்தில் கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிந்து தன் உயிரை பெரிதாக எண்ணாமல் தேவனுக்கு முதலிடம் கொடுத்து அவன் தினந்தோறும் ஜெபிப்பது போல் எருசலேமை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. அதனால தாங்க அவன் காரியம் ஜெயமா இருந்தது. தானியேல் தேவனுடைய காரியத்தில் மிக வைராக்கியமாயிருந்தார். இன்றைக்கு நாம் தேவனுடைய காரியத்தில் வைராக்கியமா இருப்போமா? அல்லேலூயா. கடைசி காலத்தில் சாத்தான் செலவுல போட்டு புடைக்கிறதுக்கு என்ன வாங்கியிருக்கிறானா? உத்தரவு வாங்கி வைத்திருக்கிறான். கடைசி காலத்தில் செலவுல போட்டு உடைப்பதற்கு சாத்தான் உத்தரவு வாங்கி புறப்பட்டு விட்டான். போட்டு புடைக்க போறான். எத்தனை பேர் செலவுல நிக்க போறோம்னு தெரியல. அல்லேலூயா. எத்தனை பேர் கோதுமை மணியாக சொலவையில் நிற்க போறோம், எத்தனை பேர் சொலவை விட்டு பதரை போல பறந்து போக போறோம் என்று தெரியாது. நெருக்கடியான சட்டம் வந்துட்டா உடனே ரிவர்ஸில் போகக்கூடிய ஜனங்கள் தான் ஏராளம் ஏராளம். அல்லேலூயா. இந்த தானியேலை போல வைராக்கியம் இருக்குமா? வைராக்கியம் வேண்டும். தானியேலிடத்தில் வைராக்கியம் இருந்தது. தன் உயிரை பெரிதாக எண்ணவில்லை. அவன் பெரிதாக எண்ணியது என் தேவனை தவிர நான் ஒருவரையும் வணங்க மாட்டேன் என்ற அந்த தெளிந்த பார்வை, அந்த தெளிந்த சிந்தனை தானியேலுக்கு இருந்ததனால தான் பத்திரத்தில் கையெழுத்து வைக்கப்பட்டிருந்தது என்று தெரிந்திருந்தும் அவன் தேவனை தொழுது கொண்டிருந்தான். தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான். அல்லேலூயா. நாம் அப்படி செய்வோமா? கேள்விக்குறிதான். தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது, ஜெயமா இருந்தது. சொல்றதுக்கு நல்லதா இருக்கு, பேசுறது நல்லதா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லதா இருக்கு. தானியேல் செஞ்ச அந்த வைராக்கியமான காரியம், தானியேல் கடைபிடித்த காரியங்கள், தானியேலை போல உள்ள செயல்கள், கிரியைகள், சிந்தனைகள் நம்மிடத்தில் இருக்குமானால் நம்முடைய காரியமும் ஜெயமாயிருக்கும்.